என்ன?
Love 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 love. Bombay.
Goa.
என்னது கடைக்கு வந்து பாத்தி கீழ இருந்து மேல வரைக்கும் உத்து உத்து பாத்துட்டு இருக்கிற? கஸ்டமர் கஸ்டமர் இருக்காதே.
அவனு அவனு கேக்குறேன். உங்களுக்கு என்ன வேணும்?
துணி தைக்கணும்.
ஆமா, உங்களுக்கு கொஞ்சம் தைக்கணும். என்ன மாதிரி துணி?
ஒரு pant and shirt.
Half பேண்டா ஃபுல் பேண்டா?
Full pant.
Zip வச்சதா வைக்காததா?
What?
இல்ல, உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டைல்ல வேணும்னு? Multi colour, single colour?
Single colour.
ஓ, கொண்டு வந்துட்டீங்களா? ஐயோ, இதுல தைக்கவே முடியாது, எல்லாம் தெரியுமே.
இது ஷர்ட்டுக்குங்க, இது பேண்ட்டுக்கு.
ஓ, அதெல்லாம் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ,
<laughs> முதல்ல நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும். இல்ல, காஃபி, டீ, போன்விட்டா?
உங்க இஷ்டம்.
ஏ பையா, ஏக் டீ லே ஆओ.
ஐயா கேவனா. ஏ பையா, லடுக்கா லடுக்கி கி லடுக்கி லடுக்கி கி கி கி.
கி லடக்கு லடுக்கி எடுத்துருவோமா?
என்ன சார், அளவே எடுக்காம தைக்கிறதா உங்க ஸ்பெஷாலிட்டி? நாங்க
என் ரொம்ப நாள் ஆசையை நிறைவேத்த போறேன்.
ஜஸ்ட் அ மினிட், டோரை க்ளோஸ் பண்ணிட்டா?
கோவா புக் எடுத்துட்டீங்களா?
பாம்பே. யா.
குறிச்சுக்கோங்க. முதல்ல சர்வதேச லெவல்ல உங்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு டிசைன் நான் என் மைண்ட்லயே வச்சிருக்கேன்.
அட்ரா அட்ரா.
அத உங்களை தவிர வேற யாரும் போடவே முடியாது.
அப்புறம் எதுக்கு அதை தூக்கி தூர விட்டு எறிஞ்சிரு?
உங்க அழகுக்கும் அறிவுக்கும் ஐயோ கோவா.
ட்ரெஸ்ஸே தேவையில்லைங்கறியா? பாம்பே பாம்பே, உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டப்பா. Note note.
<laughs> அந்த கையை கொஞ்சம் எப்படி வைங்க.
இருங்க.
நான் கட்டிக்க போறவளை மட்டும் தொட்டு அளவெடுப்பேன். ஆமா, அப்படியே திரும்புங்க.
22.
Neck
14.
Hip
28.
bottom.
Stop it.
Coffee ஆயே.
நாய் வந்துட்டான், குடுறா.
Coffee.
S,
coffee. என்னங்க அளவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இருந்தீங்க, இப்ப என்னாச்சு?
தெரியல.
யோ, அளவெடுக்கு வந்த பொண்ணை இந்த பெரட்டு பெரட்டுனா என்னையா ஆகிறது? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
காஃபில சுகர் போடல, அதான். போதுமா? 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 போதுமா?
இப்ப சாப்பிடுங்க, சரியா இருக்கும்.
என்னாச்சு?
பத்தல.
லாரியில வந்துட்டு இருக்க, அதை அவுத்து விடுறேன்.
எனக்கு டைம் ஆச்சு, நான் அப்புறம் வரட்டுங்களா?
வாங்க.
வரேன்.
வாங்க.
பாய்.
வாங்க.
பாய்.
வாங்க.
பாய்.
நீ எங்கடா போற?
ஏத்தி விட்டு வரேன்.
எதுக்குடா?
கார்ல.
வாங்க.
அவங்களுக்கு கார்ல ஏறிக்க தெரியும், மூடிட்டு போய் காஜா எடுப்போம்.
வாங்க வாங்க.
ஓஹோ மிஸ்டர் பாம்பே.
வாங்க. எஸ் கோவா.
ஒரே நாள்ல வித்தின் 1 ஹவர்ல வரட்டுமா வரட்டுமான்னு சொல்ல வச்சிட்டியே, அது எப்படி?
That is Bombay style Goa.
Yeah yeah.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
அடடடட, என்ன கவிதை, என்ன கவிதை! நீங்களே இருக்கீங்கள.
டேய், செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். கவிதையாடா இது?
பின்ன
காலையில 7:30 மணி ரேடியோல பாடின பாட்டா இது?
என்னென்ன?
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
ஆமாண்ணே, இந்த பாட்டுதான்.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை.
ஓ, அந்த பாட்டா இது?
வேற எந்த பாட்டுன்னு நினைச்ச?
தங்கராசு, கவிதை தெரியலனா என்ன மாதிரி கவிஞர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க.
பஞ்சு மிட்டாய் போன்ற பிஞ்சு உதடுகளே, பாட்டில் இருக்கும் கடலை உருண்டையே, கட்டிச்சு திங்கும் நெய் முறுக்கே,
ஐயோ.
காரி துப்புவோம் மூஞ்சியே. நாயே, இதெல்லாம் ஒரு கவிதையாடா? இந்த மாதிரி கவிதை பாடுறா நான் உட்கார்ந்திருக்க பீப்பாயி, அது தலையில போய் அவுத்துடு படா. தங்கராசு, நீ பெரிய இடத்தை டச் பண்ணிட்டு இருக்கிறம்மா. அது என்னைக்கு இருந்தாலும் டேஞ்சர். அப்படி ஒரு டேஞ்சர் பொசிஷன் வந்துன்னு வெய்யே, எங்க நிலைமை கிழிஞ்சது கிடையாது, கிழிஞ்சது கிடையாது.
பட்டன் வச்சது வைக்காதது, பட்டன் வச்சது வைக்காதது, பட்டன் வச்சது வைக்காதது.
அவங்களுக்கு என்ன தெரியும்? Come, my darling.
அம்மா இப்ப வந்துருவாங்க அண்ணி, அழாதீங்க. டாக்டர் கூப்பிட்டு போய் ரொம்ப நேரமாச்சு.
வாங்க.
லட்சுமி, டவுன்ல போய் டாக்டர் கூப்பிட்டு வானா, உள்ளூர் மருத்துவச்சியை கூப்பிட்டு வந்திருக்க.
அது
மழை அதிகமா பெய்யறதுனால ஆத்து நிறைய தண்ணி ஓடுதுப்பா. என்னால காரை ஓட்டிட்டு டவுனுக்கு போக முடியல, அதனால தான் இவங்களை கூட்டிட்டு வந்தேன்.
மயில்சாமி, இவங்களும் நல்லபடியா பிரசவம் பார்ப்பாங்கடா.
அப்பா, எனக்கு தெரியாதா? இந்த மயில்சாமி கவுண்டருடைய மருமகளுக்கு உள்ளூர் மருத்துவச்சி பிரசவம் பார்த்து ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
டேய், உள்ளூர் மருத்துவ பிரசவம் பார்த்தாடா நீ ஏன் பிறந்து கல்லு மாதிரி இருக்கிற? அந்தஸ்து கௌரவம் பாக்குற நேரம் பாடாது. தாயம்மா, நீங்க போங்க.
வாங்க.
நீ போய் வெளியில இருமா. அம்மா, வெந்நீர் கொண்டு வா. ஒண்ணு பயப்படாதம்மா, பயப்படாத. குழந்தை திரும்பி இருக்கு, அதான் புள்ள எப்படி கஷ்டப்படுது. ஒண்ணும் பயப்படாதீங்க, சீக்கிரம் குழந்தை பிறந்துரும். கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, கொஞ்சம் பொறுத்துக்க.